கம்பன் கண்ட சொல்லின் செல்வன் அனுமன் என்று நாம் அறிவோம். தமிழகம் கண்ட சொல்லின் செல்வர் <laughs> திரு மணிகண்டன் அல்லவோ? திரேதாயுகத்தில் வாழ்ந்த அனுமனோ தன்னுடைய வாலிப பருவத்திலேதான் சொற்களை திறம்பட கையாண்டார். ஆனால் கலியுகத்தில் வாழும் நம்முடைய சொல்லின் செல்வர் திரு மணிகண்டன் அவர்கள் பள்ளிப்பருவம் முதலே தமிழ்ச் சான்றோர்கள் பலரது தலைமையில் பேசத் தொடங்கிய இவர் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சுமார் 3000 மேடைகளுக்கும் மேல் பேசி வருகிறார். இவருடைய பேச்சுக்கு தமிழகம் மட்டுமல்ல, Abu Dhabi, America, Ilangai, Indonesia, Canada, Qatar, Singapore, Malaysia, Dubai, London ஆகிய பல்வேறு நாடுகளிலும் ரசிகர்களின் பட்டாளம் உண்டு. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்றான் வள்ளுவன். அதுபோல மக்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை வாரி வழங்குவதற்கு முன் அது சார்ந்த ஏட்டுக்கல்வியை பெறுவதிலும் முனைப்பு காட்டியவர் இவர். தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்று பள்ளி, கல்லூரிகள், ரோட்டரி சங்கங்கள், தனியார் துறை நிறுவனங்கள், இலக்கிய அமைப்புகள், நகைச்சுவை மன்றங்கள் போன்றவைகளில் மடை திறந்த வெள்ளம் போல பேசி வருகின்றவர். இதழியல் மற்றும் தகவல் தொடர்பியலில் முதுகலை பட்டம் பெற்று இதுவரையில் ஆன்மீகம் சார்ந்த 5 புத்தகங்களையும் தன்னம்பிக்கையை வளர்க்கும் 2 புத்தகங்களையும் எழுதியதோடு மட்டுமல்லாமல் மேலும் 2 பொது நூல்களையும் ஒரு வாழ்வியல் நூலையும் எழுதியுள்ளார். கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இறைவனின் திருவடிகளை தொழாமல் இருப்பின் எவ்வளவு கற்றிருந்தாலும் பயனில்லை என்று உணர்ந்த இவர் பல ஆண்டு காலமாக சபரிமலை மகர ஜோதி, திருவண்ணாமலை தீபம், திருச்செந்திரு சூரசம்ஹாரம் போன்ற சிறப்பு ஆன்மீக நேரடி நிகழ்வுகளில் இவர் பல்வேறு வர்ணனைகள் நிகழ்த்தி வருகின்றார். பண்டிகை கால பட்டிமன்றங்களிலும் ஊடகங்களில் நடைபெறும் சிறப்பு விவாதங்களிலும் இவரது நகைச்சுவை கலந்த சிந்திக்க வைக்கும் பேச்சுக்கு பலரும் மயங்கி போய் உள்ளனர் என்று கூறினால் அது மிகையில்லை. தமிழ்ச் சான்றோர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் தென்கச்சி கோ சுவாமிநாதன் விருது, சிந்தனை செம்மல் விருது, நற்றமிழ் விருது ஆகிய அத்தனை விருதுகளையும் அள்ளி குவித்ததோடு மட்டுமல்லாமல் இவற்றுக்கெல்லாம் சிகரமாக 2016ஆம் ஆண்டு தமிழக அரசின் சொல்லின் செல்வர் விருதையும் இவர் பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து பலவித மேடைகளில் சால பேசி பலதரப்பட்ட விருதுகளையும் அள்ளி குவித்த சொல்லின் செல்வர் திரு பி மணிகண்டன் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைப்பதில் பெருமை கொள்கிறது மகாதேவ குருஜி வித்யாசிரம் CBSE Alangudi.